Welcome to கல்வி நம் கையில் எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பயிற்சி நூல் அறிவியல் நான்காம் வகுப்பு முதல் பாடம் எனது உடல். இதில் உள்ளுறுப்புகள் அறிமுகம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த கட்டத்தில் மறைந்திருக்கும் உள்ளுறுப்புகளின் பெயர்களை வந்து வட்டம் போடணும். அதுக்கப்புறம் இதில் வந்து வெளியுறுப்புகளுக்கு பச்சை கலரும் உள்ளுறுப்புகளுக்கு வந்து ரெட் கலர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்து கலர் பண்ணிக்கலாம். அடுத்து மூளையின் பகுதிகளை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்கிறதுபடி நம்ம வந்து கரெக்டாக எழுதிக்க போகிறோம். அடுத்தது பொறுத்துக, சரியான விடையை பார்த்து நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். அடுத்து மூளையின் கட்டளைகள் சிதறி கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்மளோட செயல்பாடு எல்லாமே மூளையோட கண்ட்ரோல் தான். ஸோ இங்கே இருக்க எழுத்தை வச்சு நம்ம என்ன செயல் வேணாலும் எழுதிக்கலாம். ஏதாவது இங்கே கொடுத்துருக்க கட்டத்தில் மட்டும் எழுதுனா போதும். நான் சும்மா எக்ஸ்ட்ரா எழுதியிருக்கேன். கலர் பண்ண சொல்லியிருக்காங்க மூளைக்கு. அடுத்து படத்திற்குரிய கட்டத்தில் நிரப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆரோ மார்க்கு தப்பாக போட்டிருக்காங்க, காற்று உள்ளே வருதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் உள்ளே வருது. இதில் ஆரோ மார்க் இந்த ஆரோ மார்க் கரெக்டாக போட்டிருக்காங்க. இதில் வந்து உள்ளே போகிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஆரோ மார்க் இந்த மாதிரி இதில் போட்டிருக்கணும், நான் மாற்றி போட்டாங்க. தென் நுரையீரலுக்கு கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதுக்கு ஒரு கலர் இதுக்கு ஒரு கலர் டிஃபர் பண்ணாலே போதும். ஸோ இதில் ஆரஞ்சு போட்டு வெளியில் ரெட்டு போட்டாலும் ஓகே தான். கலர் டிஃப்ரென்ஷியேட் அந்த நரம்புகள் வந்து தெளிவாக தெரிஞ்சால் போதும். அடுத்து வண்ணமிடுக. ஸோ இரைப்பைக்கு கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம விருப்பம் தான் கலர் பண்ணிக்கலாம். தென் இரைப்பையோட தொடர்புடைய வார்த்தைக்கு மட்டும் டிக் போட சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் இரைப்பை. இது வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். இதயத்தோட தொடர்புடையதை மட்டும் வந்து கோடு போட்டு சொல்லி போட சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரிணை உறுப்பெல்லாம் வந்து நுரையீரல், பஞ்சு போன்ற உறுப்பு நுரையீரல், ஜே வடிவம் நுரையீரலுக்கு கீழே இருக்கிறது, இது ரெண்டு இரைப்பைக்குரியது. ஸோ இது ரெண்டு மட்டும்தான் இதயத்துக்குரியது. அடுத்து ஃபில்லப்பு. ஸோ எது எதுக்கு வரும்னு பார்த்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து சரினா டிக் போட போகிறோம், தப்புனா தப்பு போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ இதில் வந்து இதுக்குரியது எதுவோ அதுக்கு டிக் போட்டு அது எது இல்லையோ அதுக்கு வந்து கிராஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதுக்கு தொடர்புனே ஒன்று கொடுத்துருக்காங்க, தொடர்பு இல்லாத ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ சரிக்கு சரி, தப்புக்கு தப்புன்னு போட போகிறோம், அவ்வளோதான். அடுத்து வண்ணம் இடுக, நம்ம வண்ணம் பண்ணி காட்ட போகிறோம். அடுத்து பற்கள். ஸோ உள்ளுறுப்புகள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ அடுத்து லாஸ்ட்டாக வந்து வெளியுறுப்புகள் பற்கள் பார்க்க போகிறோம்.
இதுக்கு எது எது வரும்னு பார்த்து கோடு போட்டு ஜாயின் பண்ணணும். அடுத்து பற்களுக்கு பலம் தரும் உணவு. ஸோ நம்ம ஏதாவது காய்கறிகள் வரைஞ்சிக்கலாம், பால், முட்டை எது வேணாலும் வரைஞ்சிக்கலாம். ஏதாவது ஒன்று தான் வரைய சொல்லியிருக்காங்க. நான் இப்போ ரெண்டு வரைஞ்சி காட்டியிருக்கேன். அடுத்து எலும்புகள் தசைகள் டாபிக். இதில் அது எலும்புக்குரியதுன்னா ஏ போட சொல்லியிருக்காங்க, தசைக்குரியதுன்னா தா போட சொல்லியிருக்காங்க. அடுத்து எலும்புக்கு வலு சேர்க்கும் உணவுக்கு மட்டும் ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கு மட்டும் ஷேர் பண்ணி காட்டினா போதும். அடுத்து என் பக்கம். ஸோ இந்த என் பக்கத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மைண்ட் மேப் மாதிரி போட்டிருக்கேன். அதை தலைப்பை எழுதி வெளியுறுப்பு உள்ளுறுப்பு எல்லாம் எழுதி அதுக்குரியதை வந்து நான் வந்து மைண்ட் மேப் போட்டிருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா காட்டுறேன். இப்போ எனது உடல் டாபிக், அதில் வந்து உள்ளுறுப்புகள் வெளியுறுப்புகள் ரெண்டு இருக்குது. இதில் உள்ளுறுப்புகள் பார்த்தோம் அப்படின்னா உள்ளுறுப்புகளில் ஃபஸ்ட்டு மூளை. ஸோ மூளையோட பார்ட்டுக்கு நான் இங்கே மைண்ட் மேப் போட்டிருக்கேன். அடுத்த பார்ட் என்ன அப்படின்னா நுரையீரல். ஸோ நுரையீரலுக்குரிய பார்ட்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த ரோஸ் கலரில் இருக்கிறதெல்லாம் நுரையீரலுக்குரியது. இப்போ இது வந்து இதயத்துக்கு சாரி இரைப்பைக்குரியது. இரைப்பைக்குரிய மைண்ட் மேப் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது. அடுத்து இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது இதயத்துக்குரியது, இந்த ப்ளூ கலர் மட்டும். இந்த பிளாக் கலரில் இருக்கிறதெல்லாம் சிறுநீரகத்துக்குரியது. இப்போ இந்த பச்சை கலரில் இருக்கிறது எல்லாமே எலும்புகளுக்குரியது. இந்த லைட் கிரீன் ஃபுல்லாகவே தசைக்குரியது. அடுத்தது வந்து இப்போ இதில் வெளியுறுப்பு. வெளியுறுப்பில் நிறைய இருந்துச்சு. நான் அதில் பற்கள் வாய் நலம் மட்டும்தான் எழுதியிருக்கேன். அந்த தொடுதல் அதெல்லாம் வந்து எழுத இடம் இல்லாததுனால நான் விட்டுட்டேன். நீங்கள் இதையே இன்னும் கொஞ்சம் சுருக்கி அதை எழுதுனாலும் எழுதிக்கலாம். இல்லை இதோட இவ்வளோ தெரிஞ்சால் பசங்களுக்கு போதும், அதை நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னா, ஏன்னா அது காமன் டாபிக் சொன்னாலே புரியும். ஸோ அதை கொண்டு வரணுன்ற அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதனால இதை மட்டும் நான் மைண்ட் மேப் போட்டு காட்டிட்டேன். அடுத்து வாய்நலம், இவ்வளோதான் என் பக்கம். அடுத்து மாத தேர்வு. இதை வாசிச்சுட்டு கீழே இருக்க கேள்விக்கு நம்ம பதில் பதில் எழுத போகிறோம். ஸோ ரொம்பவே காமனாக தான் மேலே இருக்க பத்தியில் கொடுத்துருக்காங்க.
அடுத்து அதே தான் கேள்வி வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ பொதுவாகவே மாத தேர்வு இருக்குன்னா அந்த இதில் நானே செய்வேன் பார்ட் இருக்காது, அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸில். சயின்ஸில் வந்து நானே செய்வேன் பார்ட்டு கொடுத்துருக்காங்க. கேள்வியை வாசித்து சரியான பதிலை வந்து நம்ம வந்து டிக் பண்ணணும். இதே மாதிரி இந்த நானே செய்வேனில் ஷேர்ட் ஆப்ஷன் இல்லை, அதாவது லாஸ்ட் ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. நம்ம தமிழ் இங்கிலீஷில் தான் மொத்தமாக இருக்கும். அடுத்து பாகங்களை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஃபஸ்ட்டு லெசன் முடியுது. செகண்ட் லெசன் வந்து பொருட்கள், பருப்பொருள் பருப்பொருள் மற்றும் பொருட்கள் நம்ம வந்து அந்த லெசனில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெசன் பொறுத்தளவு கொஞ்சம் நம்ம ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு ப்ராப்பராக பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.